Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
வணக்கம், நான் பிரபுகாந்த் ஜெயின், சேஃப்டி இன்ஜினியர். இன்றைக்கி காலையில் பாண்டிச்சேரியில் நடந்த ரெட்டியார்பாளையம் ஆக்சிடெண்ட்டு, விஷவாயு தாக்கி மூணு பேர் இறந்துட்டாங்க. இதுதான் வந்து இன்றைக்கி பெரிய நியூஸு. உண்மையே சோககரமான விஷயம். அதுவும் இப்போ எனக்கு தெரிஞ்சு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய விஷவாயு தாக்கி விபத்துகள் பார்த்துருக்கோம். விஷவாயு தாக்கி ஆக்சிடென்ட் எப்படி நடக்கும்னா, அந்த காம்பவுண்டு பெர்மிசிஸில் நடக்கிற விஷவாயு தாக்கு தான். அதாவது அந்த ஸ்கேவெஞ்சர் போய் எடுக்கிற டைமில் அவங்க விஷவாயு தாக்கி இறந்து தான் பார்த்துருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஃபஸ்ட் டைமு பாண்டிச்சேரியில் இந்த ரெட்டியார்பாளையத்தில் அந்த ரோட்டில் நடக்கிற பாதாள சாக்கடையை க்ளீன் பண்ண போய் வீட்டுக்குள்ளே இருக்கிற பாத்ரூம் டாய்லெட்டில் ரிவர்ஸ் அடித்து அங்கே வீட்டுக்கு வீட்டுக்குள்ளே இருந்த மூணு பேர் விஷவாயு தாக்கி இறந்துருக்காங்க. இது வந்து உண்மையிலே பாண்டிச்சேரியோடைய பாண்டிச்சேரி அந்த நகராட்சியோடைய மிகப்பெரிய கையாலாகத்தனம் தான் சொல்லணும். ஏன்னா இப்போ காலையிலேருந்து பார்த்த ஃபுட்டேஜஸ் எல்லாமே பார்க்குறச்ச எப்படி சொல்கிறாங்கன்னா, அங்கே இருக்கிற பப்ளிக்ஸ் எல்லாருமே ரெண்டு மூணு வாரத்துக்கு மேலேயே நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. பேட் ஸ்மெல்லாம் பெரிய லெவலில் அடிச்சிருக்கு. ஸோ சுகாதார சீர்கேடு அளவுக்கு எடுத்துன்னு போய் விட்டுருக்காங்க. அதனால தான் இந்த விபத்து நடந்ததுக்கு மேல் மூ மூல காரணம். இன்னொன்றுங்க, இந்த மாதிரி விஷவாயு தாக்கி இறக்குறாங்கன்னா அந்த காவா வந்து க்ளீன் பண்ணிச்சு அந்த மூடி வந்து எங்களை வந்து ஒரு பெஸ்ட் ப்ராக்டிசஸ் பண்ணுவாங்க. அதாவது எப்படின்னா, அந்த மூடிக்கு முன்ன மேலே வந்து டேட் போடுவாங்க, கடைசியாக எப்போ க்ளீன் பண்ணாங்க அப்படின்ற டேட்டை வந்து நம்ம போட்டோன்னா அது ஒரு ஒரு சிஸ்டமேட்டிக் அப்ரோச்சாகவும் இருக்கும். இப்போ மூணு மாதத்துக்கு முன்னாடி க்ளீன் பண்ணாங்க, ஆறு மாதத்துக்கு முன்னாடி க்ளீன் பண்ணாங்க, இல்லை ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி க்ளீன் பண்ணாங்கன்ற விஷயம் வந்து மக்களுக்கும் தெரியும், அங்கே வேலை செய்ய போகிற ஊழியர்களுக்கும் தெரியும். இன்னொரு பாயிண்ட்டுங்க, இந்த மாதிரி ஸ்கேவெஞ்சர்ஸ் வந்து வேலை செய்கிறச்ச அவங்களுக்கு உண்டான ப்ராப்பர் பிபி தரதில்லைங்க. Personal protective equipment, nose mask, கையில் க்ளவுஸு, ஸ்கேபான்னு சொல்லுவாங்க, அதாவது ரெஸ்பிரே ரெஸ்பிரேஷனுக்கு உண்டான சிஸ்டம், இது எதுவுமே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி தெரியலைங்க. இப்போது இப்போ நடந்த இந்த ரெட்டியார்பாளைய விஷயத்தை வந்து கையாளணும்னா உண்மையிலே இதிலலாம் வந்து ஆட்டோமேட்டிக் சிஸ்டம்ஸு, ரொபாட்டிக் மாதிரி எஸ்டிபி பிளான்ட் சொல்லுவாங்க, இடிபி பிளான்ட். எஸ்டிபி பிளான்ட் sewage treatment plant, இடிபின்றது effluent treatment plant. அதாவது இந்த மாதிரியான சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டு இது மாதிரிலாம் வருதுன்னா அந்த இதை வந்து ரீசைக்கிளிங் பண்ணி அப்புறமா வந்து ட்ரைனேஜ் சிஸ்டத்துக்கு விடுற பேர் தான் வந்து எஸ்டிபி இடிபி பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எஸ்டிபி இடிபி பிளான்ட்லாம் வந்து கவர்மெண்ட்டே வந்து அங்கங்கே காமன், இப்போ ஒரு நாற்பது ஐம்பது தெரு ஒன்றா சேருதுன்னா அந்தந்த இடத்துல எஸ்டிபி இடிபி பிளான்ட் கொடுக்கறதுக்கு government also need to encourage. உண்மையிலே இன்றைக்கி நடந்த சில விஷயங்களில் பார்க்குறச்ச கிட்டத்தட்ட போபால் ட்ராஜடியை ஞாபகப்படுத்தின மாதிரி தான் இருக்குது. ஏன்னா விஷவாயு தாக்கி எனக்கு தெரிஞ்சு காற்றுல கலக்கலை, அந்த மாதிரி தான் எல்லாமே வந்து எவாக்கேஷன் பிளான் பண்ணது எல்லாமே பப்ளிக் எல்லாமே எவாக்கேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு மிகப்பெரிய விபத்தாகிறத ஏதோ ஒரு விஷயத்தில் தடுத்துருக்கு. இதை வந்து கவர்மெண்ட் வந்து போர்க்கால அடிப்படையில் எடுத்து கரெக்டான ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுன்னா அந்த ஆக்சிடெண்ட்டுக்கான ரூட் காஸ் அனலைசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஃப்யூச்சரில் இதே மாதிரி விபத்து எங்கேயுமே நடக்காத அளவுக்கு தடுக்கணும். அதுதான் வந்து சேஃப்டி இன்ஜினியரிங்கோட இம்போர்ட். ஏன்னா அனாவசியமாக ஒரு மூணு மூணு உயிர் வந்து இப்போது பறி போயிருக்கு. இது வந்து அதாவது நகராட்சியோட தப்பா மக்களோட தப்பா அப்படின்றது எடுத்துகிட்டு போகாமல் இந்த மாதிரி விபத்தை இனிமேல் எங்கேயுமே நடக்காமல் தடுக்கிறதுக்கு பாசிட்டிவ் நோட் எப்படின்றத நம்ம ஒர்க் அவுட் பண்ணி எடுத்துகிட்டு போனால் இந்த மாதிரி விபத்துகளை தடுக்கலாம். இம்மிடியேட்டாக வந்து பாண்டிச்சேரி கவர்மெண்ட் வந்து இப்போ ரெட்டியார்பாளையம் மட்டும் இல்லை, பாண்டிச்சேரி ஃபுல்லாக ஈவன் தமிழ்நாட்டில் கூட எல்லா இடத்துலையும் வந்து இந்த மாதிரி ஒரு கண்டினியூஸ் மானிட்டரிங் சிஸ்டம் வச்சு இப்போ ஈவன் அந்த ஜெட்டு மாதிரி வச்சுட்டு தான் வச்சு ஓப்பன் பண்ணுறாங்க. இப்போ லீடு ஓப்பன் பண்ணுறாங்கன்னா ஓப்பன் பண்ண உடனே மனிதர்கள் வந்து உள்ளே இறங்கக்கூடாது. ஏன்னா இப்போ உள்ளே இருக்கிற விஷவாயு வந்து அது தாக்குதுன்னா, மீத்தேன் விஷவாயு தாக்குது அப்படின்னா அது அதோட பிஹேவியர்லேயே இருக்கிறச்சே விஷவாயு தாக்காதுங்க. அது எத்தனை பேர் நீங்கள் டச் பண்ணுற டைமில் தான் தாக்கும். இதுக்கு ரொம்ப சிம்பிள் பெஸ்ட் ப்ராக்டிசஸ் என்னென்னா, மூடி திறந்த உடனே அங்கே இருக்கிற மனிதர்கள் வந்து இம்மிடியேட்டாக வந்து இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த பாயிண்ட் வந்து உள்ள ஆக்சிஜனில் இப்போ திறந்து ஒரு ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் கழித்து அங்கே மனிதர்களை இறக்குனா இந்த மாதிரியான விஷவாயு தாக்கி இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போது இன்றைக்கி பர்டிகுலராக இன்றைக்கி ரெட்டியார்பாளையத்தில் நடந்த விஷயம் வந்து முதல் தடவையாக பார்க்குறோம். பாயிண்ட் என்னென்னா, ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணுறது வீட்டு பாத்ரூம்குள்ளே போய் அடித்து இது பண்ணுறது வந்து உண்மையிலே மிகப்பெரிய அபாயகரமான சிக்னலிங். ஸோ இந்த மாதிரியான பாய்சன் கேஸு இதெல்லாம் லீக் ஆகும்னா இதுக்கெல்லாம் இண்டிகேட்டரெல்லாம் வந்துருச்சுங்க. இண்டிகேட்டிங் அலார்மிங் சிஸ்டம்மு இது மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி மாடர்ன் எக்யூப்மெண்ட்லாம் வந்து இனிமேல் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டுறச்ச மார்னி ஈவன் பிளான் அப்ரூவல் கொடுக்குறச்சவே இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கேட்டு கொடுத்தா நல்லாயிருக்குங்க. இப்போ பர்டிகுலர் இந்த ரெண்டு வீட்டில் அடித்த ரூட் காஸ் அனலைசிஸ் கூட என்ன சொல்கிறாங்க, அவங்க அதாவது வீட்டுக்குள்ளே சீவேஜ் டே செப்டிக் டேங்க் இருக்கும் பார்த்தீங்களா, செப்டிக் டேங்க்கும் அந்த ட்ரைனேஜ் லைனும் வந்து கனெக்ட் ஆகலை அப்படின்ற மாதிரிலாம் சில விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து மாநகராட்சியோட கான்ட்ரிபியூஷனும் இருக்கணும், பப்ளிக்கோடைய அவேர்னஸும் கரெக்டாக இருந்ததுன்னா இந்த மாதிரி விபத்துகள் பெரிய அளவில் தடுக்கலாம்.